கஜேந்திரன் ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக பூஜா.
கஜேந்திரன் ஐயா. கஜேந்திரன். அவங்க பேர் தான் சரியா இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சா பூஜா. நான் வந்து SRM பல்கலைக்கழகத்தில் வந்து பத்திரிகை துறை படிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். முதல்ல வந்து இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து என்னை அழைத்த பாலமுருகன் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. நான் வந்து பத்மஸ்ரீ பத்மபூஷன் டாக்டர் சிவதாணு பிள்ளை ஐயா மூலமாக ரஷ்யாவுக்கு வந்து சென்று அங்கே வந்து விண்வெளி பயிற்சி அங்கே விஷயத்தெல்லாம் நாங்கள் கற்றுக்கிட்டு நாங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கோம். இந்த ஸ்பேஸ் சயின்ஸ், இந்த ஸ்பேஸ் ஜேர்னலிசம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நான் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த விண்வெளித்துறை அப்படின்றது இன்னைக்கு அப்துல் கலாமோட நினைவு நாள். ஸோ அந்த நாளில் வந்து இதை நான் சொல்றதுக்கு ரொம்ப பெருமை அடைகிறேன். அதே மாதிரி இந்த ஈவெண்ட் அன்னைக்கு நடக்குதுன்றது வந்து எனக்கு இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எப்பவுமே வந்து இந்த ஒரு புக்கை ஓப்பன் பண்ண உடனே நம்மளுக்கு ஒரு கவிதை கண்ணில் படும்ல, அதே மாதிரி எனக்கு இங்கே ஓப்பன் பண்ணும் போது ஒரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கவிதை வந்து என் கண்ணில் பட்டிருக்கு. அந்த கவிதையை நான் இப்ப படிக்க விரும்புறேன். ஒரு மீள் முடிவு. பார்வையில் தெரியுது வெற்றி கோப்பை, பின்னால் இருக்கலாம் வியர்வை கோப்பை. பார்வையில் தெரியுது அழகாய் ஒரு பை, பின்னால் இருக்கலாம் ஒதுக்கிய குப்பை. பார்வையில் தெரியுது உயர்ந்த வீடு, பின்னால் இருக்கலாம் இருள் நிறை காடு. பார்வையில் தெரியுது புகழின் உயர்வு, பின்னால் இருக்கலாம் உறக்கமில் இரவு. பார்வையில் தெரியுது பசித்தீர் உணவு, பின்னால் இருக்கலாம் உழைப்பின் செலவு. பார்வையில் தெரியுது பளிச்சிடும் உண்மை, பின்னால் இருக்கலாம் கடந்திட பொய்மை. பார்வையில் தெரியுது ஒரு பெரும் தெளிவு, பின்னால் இருக்கலாம் ஒரு மீள் முடிவு. பார்வையில் தெரியுது தெரியுது, என் பார்வையில் இத்தனை பேர் தெரியுறாங்க, இத்தனை ஒரு மேதைகள் வந்து நான் பார்க்கும்போது தமிழ்ல வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, ஒருத்தர் பாட்டாவே பாடினாரு. ஸோ அதெல்லாம் நான் நினைக்கும் போது இன்னும் நிறைய நம்மளுக்கு கத்துக்கணும். இந்த ஈவெண்ட்ல இருந்து எனக்கு இன்னும் ஒரு தெளிவு பெருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் தெளிவா இருக்கேன், என் லைஃப்ல நான் என்ன பண்ண போறேன் அப்படின்ட்டு. இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் வந்து படிக்கும் போது என்னோட பத்திரிகை துறைக்கும் சரி, இனிமே நான் இதை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை வந்து மேற்கொள்ளிருக்கு. ஸோ ரொம்ப நன்றி எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு. ரொம்ப thank you sir.